சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பதை பற்றியும் விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பற்றியும் பல சந்தேகங்கள் இருக்குதுங்க. சபரிமலைக்கு மாலை போடக்கூடியவங்க எப்படி மாலையை அணிந்து விரதத்தை தொடங்க வேணும், விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன, விரதத்தை எப்பொழுது தொடங்க வேணும், எப்பொழுது நிறைவு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலைக்கு பல வருஷமாக தொடர்ந்து மாலை அணிந்து கொண்டு விரதம் இருந்து மலைக்கு சென்று வரக்கூடிய பக்தர்களுக்கு மண்டல விரதம் இருக்கக்கூடிய முறை பற்றியும், விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நெய்திகள், ஐயப்பனுடைய வரலாறு, சபரிமலையினுடைய சிறப்புகள், இருமுடி சுமந்து செல்வதனுடைய மகத்துவம் போன்ற அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிந்து கொண்டு விரதத்தம் இருக்கக்கூடியவங்க இந்த அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிந்திருக்காதுங்க. அப்படி சபரிமலைக்கு முதல் முறையாக மாலையை அணிந்து கொண்டு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் முனிவருடைய சாப காரணமாக மகிஷி என்ற அரக்கியாக மாறிய பெண் பார்த்திங்கன்னா பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் செய்கிறாங்க. சிவன் மற்றும் பெருமாளுக்கு பிறக்கக்கூடிய மகனால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேணும் அப்படிங்கிற வரத்தையும் பிரம்மாவிடமிருந்து வாங்குறாங்க. தான் பெற்ற வரத்தின் காரணமாக அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தி வராங்க மகிஷி என்ற அரக்கி. அவளை வதம் செய்வதற்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்க கழுத்துல மணியுடன் அவதரிக்கிறார் மணிகண்டன். பம்ப நதிக்கரையில புலிகளின் பாதுகாப்புல தவழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட போன பந்தள மன்னன் ராஜசேகரன் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து மணிகண்டனை வளர்க்க தொடங்கியிருக்கிறாங்க. இந்த மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா பல காலமாக குழந்தை இல்லாததுனால கடவுள் அளித்த வரமாக நினைத்து மணிகண்டனை சீரும் சிறப்புமாக வளர்த்திட்டு வராங்க. மணிகண்டன் வந்ததால மன்னருக்கும் மனைவிக்கும் குழந்தை பிறக்குதுங்க. இந்த அரசாளக்கூடிய உரிமை பார்த்தீங்கன்னா மணிகண்டனுக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக இல்லாத தன்னுடைய தலைவலிக்காக ராணி பார்த்தீங்கன்னா புலிப்பால் கொண்டுட்டு வருவதற்காக மணிகண்டனை காட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க அரசி. அங்கே பார்த்தீங்கன்னா மகிஷியோட போரிட்ட மணிகண்டன் பார்த்தீங்கன்னா மகிஷியை அழித்து அவளுக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறாருங்க மணிகண்டன். புலிய வாகனனான நாட்டிற்கு திரும்பி வரக்கூடிய ஐயப்பன் துறவரம் ஏற்று காற்றுக்கு தவம் செய்ய தொடங்கிட்டாரு. அவரை பிரிய மனம் இல்லாத ராஜசேகர மன்னரிடமிருந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் தவத்திலிருந்து விடுபட்டு பந்தள ராஜ வம்சம் தரக்கூடிய மரியாதையை ஏற்பதாக மணிகண்டன் வாக்களிக்கிறாரு. வருஷத்துக்கு ஒரு முறை தன்னுடைய மகனை பார்க்கும்போது தலையில இருமுடி சுமந்து ஒரு முடி தனக்கு தேவையானதையும் மறுமுடியில மகன் மணிகண்டனுக்கு கொடுப்பதற்கு கொண்டு செல்லும் பொருட்களை எடுத்து சென்றாராமா ராஜசேகரன். தவம் செய்த மணிகண்டன் அமர்ந்த இடத்துல சபரி பீடமும் பதினெட்டு படிகளுடன் கூடிய கோவிலையும் அமைச்சிருக்கிறாருங்க பரசுராமர். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவத்தில் இருந்ததால் அவருடைய தவத்திற்கு எந்த ஒரு இடையூறும் வந்து விடக்கூடாது என்பதால் வருஷத்தில் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சபரிமலை கோவில் நடையானது திறக்கப்படுதுங்க. ஐயப்பன் பிரம்மச்சாரியாக தவம் செஞ்சாலும் காட்டு வழி பயணம் கடுமையானதாக இருக்கும் என்பதாலும் சபரிமலைக்கு காந்த சக்தி அதிகம் என்பதாலும் அது பெண்களுடைய உடல்நிலையை அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருப்பையை பாதிக்கும் என்பதால் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்ற கட்டுப்பாடும் இருக்குதுங்க. வருஷ வருஷம் கார்த்திகை மாதம் முதல் நாள் தொடங்கி மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல விரதம் இருப்பாங்க. இருமுடி சுமந்த பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய வருவாங்க. சபரிமலைக்கு முதல் முறையாக மாலையை அணியக்கூடியவங்களை கன்னிசாமி அப்படின்னு அழைப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பல வருஷமாக சபரிமலை யாத்திரை சென்ற அனுபவம் இருக்கக்கூடிய குருசாமியோட ஆலோசனை பெற்று குடும்பத்தினருடைய அனுமதியை பெற்று மாலையை அணிந்து கொள்வாங்களாமாங்க. உறுதியான கம்பியால் செய்யப்பட்ட துளசி மணி மாலையை வாங்கி காய்ச்சாத பசும்பாலில் ஒரு நாள் முழுவதும் போட்டு வைத்து அதற்கு பிறகு அதை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிட்டு நன்கு துடைத்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஐயப்பன் படத்தம் இல்லைன்னா வேறு சாமி படம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் மாட்டி வைக்க வேணும். அதற்கு பிறகு மாலையை போடக்கூடிய நாளில் அதை எடுத்துகிட்டு போய் கோவிலில் சாமி பாதத்தில் வைத்து ஆசையை பெற்ற பிறகு குருசாமியினம் முன்னாடி மண்டி போட்டு மாலையை அணிந்து கொள்ள வேணுங்க. குருசாமி இல்லாதவங்க தாயே முதல் தெய்வமாக நினைத்து கொண்டு அவங்களுடைய ஆசையை பெற்று அவங்களிடம் மண்டி போட்டு வீட்டிலேயே மாலையை போட்டுக்கொள்ளலாங்க. ஆனால் முதல் முறையாக ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்கள் பார்த்திங்கன்னா குருசாமி கையால் மாலையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அவர் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி விரதம் இருப்பதே சரியான முறையாகுங்க. சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய கன்னிசாமிகள் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உடையை மட்டுமே அணிய வேணுங்க. அவங்க மாலை போட்ட பின்னாடி ஐயப்ப சாமி காலில் செருப்பு போடக்கூடாதுங்க. அலுவலகம் செல்வங்களாக இருந்தா அப்படின்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால செருப்பு போட்டுக்கொள்ளலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே பார்த்திங்கன்னா காலை மாலை என இரண்டு நேரத்துலையுமே ஐயப்ப சாமிகள் குளிக்க வேணுங்க. வீட்டில் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகுதாங்க எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேணும். விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் கசப்பான பாகற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாதுங்க. அதே போல் மாலை அணிந்தவங்க தனியாக ஒரு விரிப்பு விரித்து அதுக்கு பிறகுதாங்க தரையில் உறங்க வேணும். அவர்கள் உடுத்தக்கூடிய துணிகளை அவங்களே துவைத்து கொள்ள வேணுங்க.
இந்த காலத்தில் நீங்கள் முடி வெட்டுவது, முக சவரன் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாதுங்க. துக்க வீடு, தீட்டு வீடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடாது. மேலுமே குருதி சொந்தங்களில் இறப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மாலையை நீங்கள் கழட்டி விடலாங்க. ஒரு முறை நீங்கள் மாலையை கழட்டிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருஷம் தாங்க மாலையை அணிந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணும். விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் ஏதாவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜை செய்ய வேணுங்க. ஐயப்ப சாமிகளை அழைத்து அவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். மாலையை அணிந்தக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அனைவரும் ஐயப்பனின் அம்சம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்கள சாமின்னு தாங்க நம்ம கூப்பிட வேணும். மனைவி உட்பட எல்லோருமே மரியாதையாக நடத்த வேணுங்க. மேலுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிலக்கு ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க சமைக்கக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. அவர்களை பார்க்காமல் வெளியில் தங்கி இருப்பதே ரொம்பவே சிறப்பானதாகும். மேலுமே வீட்டில் தனியறை இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, அவர்களை தனியாக இருக்க சொல்லிவிட்டு நீங்களும் இருந்துக்கலாங்க. நீங்கள் மலைக்கு போயிட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்பிய பிறகு கோவிலுக்கு சென்று இல்லைன்னா வீட்டில் தாயுடைய கைகளால் மாலையை கழட்டி கொள்ளலாங்க. கழட்டிய மாலையை மீண்டும் பாலில் போட்டு ஒரு நாள் வைத்திருந்த பிறகு அதை கழுவி சுத்தம் செய்து துடைத்து பத்திரமாக வைத்திருக்க வேணுங்க. அடுத்த வருஷம் பயன்படுத்திக்கலாங்க. ஒவ்வொரு முறையும் புதுசாக மாலை வேண்டிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாதுங்க. ஒரு மாலையை எத்தனை முறை வேணுமானாலும் நம்ம போட்டுக்கொள்ளலாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான நாளாகுங்க. இந்த நாளில் கார்த்திகை முதல் நாள் சோமவார பிரதோஷமும் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகுங்க. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் ஐயப்பனுக்கு நம்ம மாலையை அணிந்து விரதத்தை தொடங்குவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலையை அணிந்து கொள்வதால் ஐயப்பனுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலுமே கார்த்திகை முதல் தேதி பிரதோஷ நாளில் வருவதால் அன்றைய நாளில் எப்போது வேணும்னாலும் மாலையை போட்டுக்கொள்ளலாங்க. உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. இருந்தாலும் ராகு காலம் யமகண்ட நேரத்தில் மாலையை அணிந்து கொள்ளக்கூடாதுங்க. மற்ற நேரத்தில் எந்த நேரத்தில் வேணும்னாலும் அன்றைய நாளில் மாலையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாள் திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் ராகு காலம் வருதுங்க. அதே போல் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலான நேரத்தில் யமகண்டமும் வருதுங்க. இந்த நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் மாலையை அணிந்து கொள்ளலாங்க. கேரளா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய சபரிமலை கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தெட்டு மீட்டர் கொண்டதாகுங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மூலவர் ஐயப்ப சாமியின் சிலை பார்த்திங்கன்னா பு புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நவபாசன சிலையாக இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மரகத கல்லை கொண்டு செய்யப்பட்ட சிலை அப்படின்னுமே இரண்டு வேறு கருத்துக்கள் நிலவி வருதுங்க.
இப்போ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காவி நிறம் இல்லைன்னா கருப்பு மற்றும் நீல நிறத்தில் உடைய அணிந்து கொள்ளுவாங்க. சபரிமலை செல்லக்கூடியவங்க துளசி மாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிந்து கொள்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.